தனிமை என்ற நெருக்கத்துல நீங்க ரொம்ப பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? அன்பு செலுத்த யாரும் இல்லாம ஒரு ஆதரவு அற்ற நிலைமையில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? அநேக உறவுகளால் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களா? பிரியமானவர்களே, இந்த தனிமை, கைவிடப்பட்ட நிலை, ஆதரவற்ற நிலையில தேவன் நம்மை எப்போதும் அப்படியே விடுகிற தேவன் அல்ல. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு நிச்சயமாய் துணை செய்து இரக்கம் செய்யும் தேவனாக இருக்கிறார். அதனால் இந்த வீடியோவை, இந்த காணொலியை நீங்க முழுவதுமாய் பார்த்து பிடிக்கும் பொழுது நிச்சயமாய் தேவனுடைய பிரசன்னத்தை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. உங்க வாழ்க்கை நிச்சயமாய் ஒரு திடமனதா இருக்கும். நீங்க ஜெயத்தை பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தர் உங்களோட கூட பேசுவாராக.
பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். வாருங்கள் தேவ ஜனமே, இருக்கிற இடத்துல எங்க இருந்தாலும் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். நீ கூப்பிடும் பொழுது ஆண்டவர் இறங்கி வருகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி யாவரும் உங்க இருக்கிற இடத்துல கர்த்தரையே நாம் நோக்கி பார்த்து சொல்லுவோமா? உம்மேல் வாஞ்சியாய் இருப்பதனால் என் தேவன் எங்களை விடுவிக்க போதுமானவராய் இருக்கிறாரே என்று சொல்லி தகப்பனே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. உம்மேல் வாஞ்சையாய் இருப்பதனால் என்னை விடுவிப்பீர் நிச்சயமா. உந்தன் நாமத்தை அறிந்ததனால் வைப்பீருயர்ந்த அடைக்கலத்தில். ஒரு மனதோடு சொல்லுமா? உம்மேல் வாஞ்சையாயிருப்பதனால் என்னை விடுவிப்பீர் நிச்சயமா. உந்தன் நாமத்தை அறிந்ததனால் வைப்பீருயர்ந்த அடைக்கலத்தில். சொல்லுமா, இயேசுவா, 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 உந்தன் நாமம் பலத்த துருகா.
இயேசுவா, இயேசுவா, உந்தன் நாமம் பலத்த துருகா, நீதிமான் நான் ஓடுவேன், ஓடி அதற்குள் சுகம் காணுவேன். நீதிமான் நான் ஓடுவேன், ஓடி அதற்குள் சுகம் காணுவேன். சொல்லும், ஆபத்து நாளில், ஆபத்து நாளில் கூப்பிடும் எனக்கு பதில் அளிப்பீர் வெகு விரைவில். ஆபத்து நாளில் கூப்பிடும் எனக்கு பதில் அளிப்பீர் வெகு விரைவில். என்னுடன் இருப்பீர், தப்புவிப்பீர், தலை நிமிர செய்திடுவீர். இயேசுவே, என்னுடன் இருப்பீர், தப்புவிப்பீர், தலை நிமிர செய்திடுவீர். சொல்லுமா, இயேசுவா, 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 உந்தன் நாமம் பலத்த துருகா. இயேசுவா, இயேசுவா, உந்தன் நாமம் பலத்த துருகா. நீதிமான் நான் ஓடுவேன், ஓடி அதற்குள் சுகம் காணுவேன். நீதிமான் நான் ஓடுவேன், ஓடி அதற்குள் சுகம் காணுவேன். சொல்லுவா, உம்மேல் வாஞ்சையாக, உம்மேல் வாஞ்சையாயிருப்பதனால் என்னை விடுவிப்பீர் நிச்சயமா. உந்தன் நாமத்தை அறிந்ததனால் வைப்பீருயர்ந்த அடைக்கலத்தில். சொல்லுமா, வேடனின் கண்ணி, வேடனின் கண்ணி பாழாக்கும் கொள்ளை நோய் அணுகாமலே தப்புவித்தீர். வேடனின் கண்ணி பாலாக்கும் கொள்ளை நோய் அணுகாமலே தப்புவித்தீர். உமது சிறகுகளாலே என்னை மூடி மறைத்துக் கொள்வீர். அப்படி வாஞ்சையாக உமது சிறகுகளாலே என்னை மூடி மறைத்துக் கொள்வீர். உள்ள நிறைவோடு சொல்லுமா, இயேசுவா, இயேசுவா, உந்தன் நாமம் பலத்த துருகா. இயேசுவா, இயேசுவா, உந்தன் நாமம் பலத்த துருகா. நீதிமான் நான் ஓடுவேன், ஓடி அதற்குள் சுகம் காணுவேன். இயேசுவே, நீதிமான் நான் ஓடுவேன், ஓடி அதற்குள் சுகம் காணுவேன். சொல்லுமா, உம்மில் வாஞ்சையாயிருப்பதனால் என்னை விடுவிப்பீர் நிச்சயமா. உந்தன் நாமத்தை அறிந்ததனால் வைப்பீருயர்ந்த அடைக்கலத்தில். அப்படி மனதார உம்மில் வாஞ்சையாயிருப்பதனால் என்னை விடுவிப்பீர் நிச்சயமா. உந்தன் நாமத்தை அறிந்ததனால் வைப்பீருயர்ந்த அடைக்கலத்தில். கடைசியாக இயேசுவா, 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 உந்தன் நாமம் பலத்த துருகா. இயேசுவா, இயேசுவா, உந்தன் நாமம் பலத்த துருகா. நீதிமான் நான் ஓடுவேன், ஓடி அதற்குள் சுகம் காணுவே. ஆமென். நீதிமான் நான் ஓடுவே, ஓடி அதற்குள் சுகம் காணுவே. நீதிமான், நீதிமான் நான் ஓடுவே, ஓடி அதற்குள் சுகம் காணுவே, ஓடி அதற்குள் சுகம் காணுவே.
பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்க யாவரும் நான் வாழ்த்துகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தேவ ஜனமே, கர்த்தருடைய சமாதானம் உங்களோடு இருப்பதாக. இன்னைக்கு விசேஷமாக ஆண்டவர் உங்க உள்ளத்துல ஒரு பலமான ஒரு தாக்குதலை ஏற்படுத்த போகிறார். இன்றைய நாட்கள்ல அநேக ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையில இந்த காரியம் இன்று பேச போகிற இந்த சத்தியத்தில அநேகர் கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. இன்னைக்கு தியானிக்க போகிற வசனம் நூத்தி இரண்டாம் சங்கீதம் வசனம் ஏழு இப்படியாக சொல்லுகிறது: நான் நித்திரை இல்லாமல் வீட்டின் மேல் தனித்திருக்கும் குருவியை போல் இருக்கிறேன் என்று சொல். இந்த நூற்றி இரண்டாம் சங்கீதம் முழுவதுமே சங்கீதக்காரன் இப்படியாக எழுதுகிறான். துயரத்தில் இருந்து ஜெபிக்கிற ஜெபத்தை குறித்து எழுதியிருக்கிறான். இன்னைக்கு அநேக ஜனங்கள் துயரத்துக்குள்ளாக தன்னுடைய வாழ்க்கையை சார்ந்து நடந்து கொண்டிருக்கிறாங்க. வாழ்க்கையில தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளாக அநேக ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. யாராவது என்னை விசாரிக்க மாட்டாங்களா? யாராவது என்னுடைய சூழ்நிலையில ஆதரவா நிக்க மாட்டாங்களா? என் தேவன் எனக்கு யாராவது அனுப்ப மாட்டாரா என்னை உற்சாகப்படுத்த? நான் தனிமையில் இருக்கிறேனே என்று சொல்லி இன்னைக்கு அநேகர் தவித்திருக்கலாம். இரவெல்லாம் உங்களுடைய படுக்கை, உங்களுடைய தலைகணி தண்ணீரால், உங்களுடைய கண்ணீரால் நிறைந்து போய் கண்ணீரோடு உங்களுடைய இரவு முடிந்திருக்கலாம். சந்தோஷம் இல்லாம உங்களுடைய நாட்கள் ஆரம்பிக்காமல் இருக்கலாம். தேவ ஜனமே, இன்று காலை வேளையில கர்த்தர் கூட பேச போகிறார். நீங்க தனித்து விடப்பட்ட எல்லா நேரமும், நீங்க தனிமையாய் போகிற எல்லா காலங்கள், ஆதரவு இல்லாம, உதவி இல்லாம, நேசிப்பார் இல்லாம, அரவணைக்க யாரும் இல்லாம அநேகர் இருக்கிற சூழ்நிலையை கர்த்தர் இந்த காலை வேளையில் அறிந்திருக்கிறார். உங்க சுற்றிலும் அநேகர் இருக்கலாம், உங்க போதகர் இருக்கலாம், ஊழியக்காரங்க இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம், உங்களை விரும்பிகள் இருக்கலாம். ஆனா எல்லாரும் இருந்தாலும் ஒரு தனிமை உங்களுடைய இருதயத்தை வாட்டி கொண்டிருக்கலாம். இந்த வசனம் சொன்னது போல, குருவியை போல. இந்த காலை வேளை பிரியமானவர்களே, தனிமை நீங்க அநேகர் விரும்புவதில்லை. தனிமை சூழலை, ஆதரவு இல்லாமல் இருக்கிற நிலைமையை இன்னைக்கு அநேகர் விருப்பப்படுறதில்லை. அது மனதிற்கு சஞ்சலமா இருக்கலாம். ஆனா தேவ ஜனமே, இந்த தனிமை தான் தேவனுடைய கிருபையில சார்ந்து நிக்கிற ஒரு பக்குவமுள்ள இருதயத்தை ஏற்படுத்துகிறது. தேவ கிருபை மட்டும்தாங்க தேவ ஜனமே இப்படிப்பட்ட நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில அதிக தேவையாக இருக்கிறது. ஏன்னா சற்று ஆதரவாக செயல்படுவதற்கு ஒரு நபர் இல்லாத இருக்கும் பொழுது ஆண்டவர் தன்னுடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துறார்னா, உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறார்னா, யாரும் இல்லாத நேரத்துல நான் துணையாக இருக்கிறேன் என்று கர்த்தர் பேசுகிறார். ராமன் சொல்லுங்களேன். ஏன்னா தனிமை என்பது, ஆதரவில்லாத நிலைமை என்பது ஒரு மோசமான காலமாக இருக்கிறது, ஒரு நிம்மதி இல்லாத நேரமாக இருக்கிறது. அது எல்லாமே நல்ல நாள் இல்ல, நல்ல நேரம் இல்லை இன்னைக்கு அநேகர் சொல்லுகிறாங்க. ஆனா நான் சொல்லிட்டாங்க, இந்த தனிமையில கடந்து போகிறதா ரொம்ப நல்ல நாள். காரணம் என்ன தெரியுமாங்க? நீங்க தனிமையில நிற்கும் பொழுதுதான் தேவனுடைய பிரசன்னத்தை தேடுவதில் உங்கள் இருதயத்தை வாஞ்சிக்க கர்த்தர் ஆசைப்படுகிறார். தனிமையில தேவன் உங்களோடு கூட கடந்து வர விரும்புகிறார். ஆதரவு இல்லாம நிக்கிற நிலைமையில தேவனே உங்களுக்கு ஆதரவா இருக்க விரும்புகிறார். நல்லா யோசிச்சு பாருங்க பிரியமானவர்களே, நமக்கு எல்லாரும் இருந்தும் தேவனுடைய பிரசன்னம் மட்டும், தேவனுடைய ஆதரவு மட்டும் இல்லைன்னா அந்த வாழ்க்கை வெறுமைதாங்க. ஆனா தேவனே இருந்து உங்களுடைய தனிமையில, உங்களுடைய உதவியற்ற நேரத்துல, உங்களுடைய கடினமான சூழ்நிலை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்தாரு, செயல்படுகிறாரு, ஆதரவாய் வராரு, உதவி செய்கிறார் என்று வரும்பொழுது உங்களை விட பாக்கியசாலி யாரும் இல்லைங்க இந்த பூமியில. அல்லேலூயா. ஏன்னா இந்த இந்த அனுபவம் அநேகருடைய வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இன்னைக்கு இந்த காலை வேளையில உங்களை உற்சாகப்படுத்துகிற நானே பல நேரங்களில தனிமையில கைவிடப்பட்டிருக்கிறேன். எல்லாரும் இருந்தாங்க, ஆனா தனிமை என்ற ஒரு சூழல் என்னுடைய வாழ்க்கையில நெருக்கும் பொழுது என்னை ஆதரிக்க, உற்சாகப்படுத்த, கால் பண்ணி பேச எனக்கு யாரும் இல்லை.
கை மட்டும் தான் எடுப்பீங்களா?
அந்த நேரத்துல எனக்கு இருந்தவர் ஒரே ஒருவர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் கொடுத்த கிருபை என்னை பலப்படுத்தினது. அவருடைய பிரசனம் ஒவ்வொரு நாளும் என்னை வாழ வைத்தது. அவரோடு கொண்டிருக்கிற உறவு தாங்க என் வாழ்க்கையில ஒரு ஆழமான சந்தோஷத்தை ஏற்படுத்தினது, ஆழமான அன்பை ஏற்படுத்தினது. நான் இன்னும் சவால்களை ஜெயிக்க கர்த்தரே எனக்கு உதவி செய்தார். அநேக சவால்கள் வந்தது, அநேகர் கைவிடப்பட்ட சூழ்நிலை வந்தது, அநேக தேவைகள், அநேக நெருக்கடி வந்தது. ஆனா தேவன் என் கூட இருந்ததினால் நான் கைவிடப்பட்டு போகவே இல்லை. என் தேவன் எனக்கு ஆதரவா இருந்தார். அந்த நம்பிக்கையோட என் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் கடந்திருந்தது. அந்த நிச்சயத்தோடு இந்த காலை வேளையில உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். நீங்க ஒருவேளை தனிமையில வரலாம், எல்லாரும் உங்களை கைவிட்டிருக்கலாம், எல்லாரும் உங்களை மறுதளிக்கலாம், நேசிக்காமல் போயிருக்கலாம். ஆனா உங்களுக்காக ஒருவர் இருக்கிறார், அவரே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. முடிவின் வசனத்தை நீங்கள் பார்க்கும்போது வசனம் இருபத்தி நான்கிலிருந்து பேசப்படுகிறது. என் தேவனே, பாதி வயதில் என்னை எடுத்துக் கொள்ளாதேயும், உம்முடைய வருஷங்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்கும். நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர், வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியையாக இருக்கிறது. அவைகள் அழிந்து போம், நீரோ நிலைத்திருப்பீர். அவைகளெல்லாம் வஸ்திரம் போல் பழமையாய் போம், அவைகளை ஒரு சால்வையை போல் மாற்றுவீர், அப்பொழுது மாறிப்போம். நீரோ மாறாதவராயிருக்கிறீர், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. உமது அடியாரின் பிள்ளைகள் தாமரித்திருக்கிறார்கள், அவர்கள் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கும் என்று சொன்னேன்.
சங்கீதக்காரன் அழகா சொல்லுகிறான், எல்லாம் மாறி போவோம், ஆனா நீங்க மட்டும் மாற மாட்டீங்க. ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய அன்பு மாறுவதல்ல. ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை புதுசுதாங்க. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் மாறாதவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை விசேஷமாக வரும். நீங்க எப்படி விசேஷமாய் மாறப்படுவீங்கன்னா, என் தேவன் உங்களோடு கூட இருக்கிறதா விசேஷம். நீங்கள் தனிமையில தேவனோடு இருக்கிறதா விசேஷம். ஆதரவு இல்லாமல் இருக்கிற நிலைமையில தேவனோடு இருக்கிறதா அது ஆதரவாக இருக்கிறது. நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை தேவன் உங்க கூட இருக்கும்போது நீங்களே நம்பிக்கையை சிகரமாக மாறுகிறீங்க. உங்க வாழ்க்கை நம்பிக்கை நிறைகிறதாக இருக்கிறது. அநேக இடங்களில தாவீதும் யோசேப்பும் தனிமையில கடந்து போனாங்க. ஆனா இந்த விசுவாச பட்டியல்ல அந்த லிஸ்ட்ல தாவீது பேரும் யோசேப்பின் பேரும் என்ன பட்டுருச்சு? காரணம் என்ன தெரியுமாங்க? தேவன் அவர்களோடு கூட இருந்தார். அவருடைய தனிமையில, நெருக்கத்தில, எல்லாவற்றிலும் தேவன் இருந்ததை இவர்கள் கண்டார்கள். இவர்கள் விசுவாச வீரர்களாய் மாறினாங்க. அதே போல உங்களை உற்சாகப்படுத்துகிறேன், நீங்க தனிமையில கடந்து போகலாம், ஆதரவு இல்லாம நிக்கலாம், உடைந்து போய் இருக்கலாம், யாரும் இல்லைன்னு நினைக்கலாம். இல்லைங்க, அவர் உங்களோடு இருக்கிறார். நம்மளுடைய தேவனுடைய மிக முக்கியமான ஒரு பெயர் அவர் இம்மானுவேல். தேவன் நம்மோடு இருக்கார் என்று நிச்சயத்தோடு வந்தவர். அவர் உங்களை நேசிக்கிறாருங்க. உங்களை தனிமையாய் விடுவதில்லை. அவரை பிடித்துக் கொள்ளுங்க, அவரை சார்ந்து நில்லுங்க. அவரே கடைசி மட்டும் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம் பிரியமானவர்களே. அன்பின் ஆண்டவர், இந்த அருமையான இந்த காலை வேளையில நீர் இல்லாத வாழ்க்கை வெறுமையும் அது சிறப்பில்லாததாக இருக்கிறது. ஆனால் நீர் வரும் பொழுது என்னுடைய வாழ்க்கை பூரணப்படுகிறது. ஆண்டவரே, என்னுடைய தனிமையில எங்களுடைய எல்லா நேரத்திலும் எங்கள் தேவனுடைய பிரசன்னம் எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். நாங்கள் தனிமையில நடவாமல் உம்மோடு நிலைத்திருந்து உம்முடைய பிரசன்னத்திலே வாழ்ந்து ஜெயம் எடுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் தேவனுடைய நம்பிக்கை பெருகுவதாக, ஆதரவு பெருகட்டும் என்று சொல்லி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.